கோசேன் என்ற ஒரு நாடு எகிப்து தேசத்தில் இருக்கிறது. அந்த நாட்டிலே திடீரென்று ஒரு 3 அதிசயங்கள் அங்கே நடக்கிறது. முதல் அதிசயம் என்னவென்று சொன்னால், எங்கு பார்த்தாலும் ஈசோப்பினுடைய விளைச்சல்கள் அதிகமாக இருக்கிறது. ஈசோப்பு செடியினுடைய அந்த கொழுந்துகள் திடீரென்று எல்லா இடங்களிலும் விளைய ஆரம்பித்திருக்கிறது. ஆச்சரியப்படுகிறார்கள், என்ன திடீரென்று இந்த ஈசோப்பு துண்டுகள் இவ்வளவு விளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறதே என்று. ஒரு புறம் அது. இரண்டாவது ஒரு பெரிய அற்புதம் என்னவென்றால், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆடுகளும் ஒரே வருஷத்திலே 6 லட்சத்துக்கு மேலாக ஆண் குட்டிகளை போட்டிருக்கிறது. அற்புதமான ஒரு காரியம். இது தேவனுடைய சித்தம். 6 லட்சத்துக்கு மேல ஒரே வருடத்திலே ஆண்குட்டிகளாகவே போட்டிருக்கிறது. என்ன திடீரென்று இவ்விதமாய் ஆண்குட்டியாய் பெறுகிறது என்று அங்கே ஜனங்களுக்குள்ளே ஒரு கலக்கமும் உண்டு. இந்த 2 அற்புதம் போக மூன்றாவது ஒரு அற்புதம், எங்க பார்த்தாலும் கசப்பான கீரை செடிகள் வேகமாய் வளர ஆரம்பித்ததாம். அதிகமான கீரை செடிகள் ஒரே நேரத்தில் இவ்வளவு அற்புதமான காரியங்கள் நடைபெறுகிறது. இந்த காலச்சுட்டத்திலே தேவனுடைய வார்த்தை மோசேக்கு நேராய் கடந்து வந்து மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சில காரியங்கள் அறிவிக்கப்படுகிறது. அந்த அறிவிக்கப்பட்ட அந்த காரியங்கள் தான் இந்த யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்திலே முழுவதும் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும்.